ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது ManithaManitha சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
சார், AIADMK தினந்தோறும் கடுமையான குற்றச்சாட்டுகளை Tamilnadu அரசு மேல வச்சுக்கிட்டு இருக்கு, திமுக அரசு மேல வச்சுக்கிட்டு இருக்குது. அதுல இப்போ லேட்டஸ்டா குற்றச்செயல்கள், துப்பாக்கி கலாச்சாரம் பரவிட்டு இருக்குது Tamilnadu ல. அதை ஒரு உடனடியாக Tamilnadu அரசு எரடிகேட் பண்ணணும், அதை அழிக்கணும், ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி முன்னாள் முதலமைச்சர் AIADMK பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிக்கை கொடுத்திருக்கிறாரு. எப்படி பார்க்கிறீங்க சார்? அது
இல்ல, துப்பாக்கி கலாச்சாரம்னு இவங்க சொல்ற துப்பாக்கி பிரயோகங்கள் நடக்கிறது ரொம்ப நாளைக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிருச்சு. அப்படிப்பட்ட நிகழ்வுகள் பார்த்துருக்கோம். ஒரு குறிப்பிட்ட கட்சியுடைய பதவியில் இருக்க ஒருத்தர் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கார். அது இவங்களுடைய தோழமை கட்சியாக இவர்கள் விரும்புகிறார்கள். பா பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த ஒருவர் கொல்லப்பட்டிருக்கிறார். அந்த கான்டெக்ட்ல வந்து இவர் வந்து சொல்லியிருக்காரு. இது நிச்சயமா தீவிரமான விசாரணை நடத்தப்பட வேண்டும்ங்கிறதுல வந்து சந்தேகமே கிடையாது. ஆனால் துப்பாக்கி கலாச்சாரம் என்னமோ இன்னைக்கு தான் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி. துப்பாக்கி கலாச்சாரங்கிறதே அது என்ன, எந்த ஒரு இன்சிடென்ட்லையும் சர்வசாதாரணமாக துப்பாக்கி எடுக்கிறதுங்கிறது துப்பாக்கி கலாச்சாரம் அமெரிக்காவில் இருக்குது. இங்க அப்படி இல்லை, ஸ்பொராடிக்கா நடக்குது. ஆனால் ஸ்பொராடிக்கா நடக்கிறது தடுத்து நிறுத்தப்பட வேண்டியதுதான், சந்தேகமே இல்லை.
தப்பு நிறுத்து. அது அதுக்கு ஒரு கள்ள மார்க்கெட் அப்படின்னு சொல்லி இருக்கிறது. அது பரவலாக எல்லாருடைய புழக்கத்துக்கும் கிடைக்கிற கிடைக்கிற சூழல் இருக்கிறது. அந்த மாதிரி விஷயங்கள் எப்போதுமே தடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதுல இன்னொரு கருத்து இருக்க முடியாது தானே சார்?
கண்டிப்பா கண்டிப்பா
ஏன்னா Tamilnadu ல அந்த மாதிரி சூழல் இல்லாத ஒரு நிலையில வேறு மாநிலங்கள்ல இது போன்ற பல குற்றங்களை நம்ம பார்க்கிறோம். அது கிட்டத்தட்ட அது எல்லாமே கள்ளத்துப்பாக்கிகளாக இருக்கக்கூடிய சூழல்ல தான் அந்த கொலைகள் எல்லாம் வேறு வெவ்வேறு மாநிலங்கள்ல நடந்ததை பார்க்கிறோம். அப்படி எதுவும் இங்க இல்லை. இருந்தாலும் இங்கு ஊடுருவ நினைப்பவர் நினைப்பவர்கள் அந்த பண்பாட்டையும் இங்க கொண்டு வந்து சேர்த்து விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு கவலையும் அதுக்குள்ள இருக்கு. ஆனா அவருடைய அறிக்கையில அந்த மாதிரி விஷயங்கள் எதுவும் இல்லை,
இல்லை, அதாவது கள்ளத்துப்பாக்கி இங்கே பயன்படுத்தப்படவே இல்லைன்னு Tamilnadu ல சொல்ல முடியாது. சில சமயங்களில் கள்ளத்துப்பாக்கிகள் பயன்படுத்தப்படுகின்றன.
சொல்ல முடியாது.
ஆனால் கள்ளத்துப்பாக்கி மேனுஃபேக்சரிங் அது அது ஒரு குடிசை தொழிலாக வச்சிருக்கிறதுங்கிறது சில மாநிலங்கள்ல இருக்கு.
இங்க கிடையாது,
அது மாதிரி Tamilnadu ல கிடையாது.
இங்க கிடையாது. அதுல சமூகத்துக்கும் ஒரு ரோல் இருக்கு. அந்த மாதிரி விஷயங்களை எராடிகேட் பண்றதுக்கு துணை நிற்கிறது இல்லை அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான செய்தியாக இருக்கு.
ஆனா இந்த மாதிரி அவர் அறிக்கை விடுறது உண்மை நிலையை மறைத்து இது போன்ற அறிக்கைகளை வெளியிடுவது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட அண்ணா அதிமுக திமுக மேல ஒரு அவதூறு பிரச்சாரத்தை நடத்துவதற்கு பயன்படுத்துகிறது அப்படின்னு ஒரு சார்ஜை திமுக சைட்ல இருந்து முன்வைக்கிறாங்க. திமுக திமுக மேல அவங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள் எல்லாமே அவங்க கட்சிக்குள்ள நடக்கக்கூடிய, அவங்க கட்சிக்கு கூட்டணிக்குள்ள நடக்கக்கூடிய ஒவ்வாமைகளை அல்லது விரும்பத்தகாத நிகழ்வுகளை மக்கள் பார்வையிலிருந்து திசை திருப்புவதற்காக திமுக மேல தினமும் ஏதாவது ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற சார்ஜை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, அதான் நடக்குது. இங்க கண்ணியமான அரசியல்ங்கிறது வந்து அ ரொம்ப விரைவாக போய் கொண்டிருக்கிறது. உண்மையிலே இன்னைக்கு அது ஒரு வேடிக்கையான ஒரு விஷயம். அ ஆனா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். இன்னைக்கு கண்ணியமான அரசியல் நடத்துறது, கண்ணியமாக அரசியல் போக்கினை காட்டுவது அப்படிங்கிறது வந்து அ திமுக தலைமையிட்ட இருக்கு. கம்யூனிஸ்ட் கட்சிகள்கிட்ட ஆரம்ப காலத்திலிருந்தே அது இருக்கு. விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து கடந்த முப்பது முப்பத்தி ரெண்டு வருஷமா கண்ணியம் காத்து தான் திருமாவளவன் வந்து அறிக்கை விடுறாரு. இப்ப அதே மாதிரி இந்த பக்கம் திரும்பி பார்த்தீங்கன்னா, அந்த கண்ணியம் காக்கிற மரபுங்கிறது கொஞ்சம் கூட இல்லாத கட்சியா திரு annamalai வந்து கட்சி தலைமை பொறுப்பேற்ற போது நடந்தது. இதுல வந்து பாரதிய ஜனதா கட்சியில அது இன்னைக்கு வரைக்கும் ஓயலை. நயினார் அந்த மாதிரி பேசுறது இல்லை. ஆனா இன்னும் annamalai வந்து அந்த மாதிரி அறிக்கை விட்டுக்கிட்டு தான் இருக்காரு. இப்போ அது சில பொறுப்பற்ற அறிக்கைகள்னு சொல்லலாம். இப்ப annamalai வந்து பாரதிய ஜனதா கட்சி கிராமம் வரைக்கும் போனதுக்கு annamalai தான் காரணம். அவர் என்ன மெத்தட் அடாப்ட் பண்ணாரு இதெல்லாம் பத்தி ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கலாம். ஆனா கிராமத்து வரைக்கும் போனதுக்கு அவர் தான் காரணம். ஆனா என்னுடைய அச்சமெல்லாம் பொறுப்பற்ற பேச்சுக்களின் மூலமாக நீங்கள் கிராமம் வரை சென்றடைந்தால் உங்களுடைய ஃபாலோயர்ஸ் வந்து அந்த பொறுப்பற்ற பேச்சைத்தான் பின்பற்றுவார்கள். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இப்ப கீழே உள்ளவங்க வந்து பல சமயங்கள்ல வந்து பொறுப்பற்று பேசலாம். ஆனா மேல உள்ளவங்க வந்து கண்ணியத்தை காப்பாற்றணும் அப்படிங்கிறது தேவை. இப்ப இவர் வந்து EPS வந்து முதல்வராக இருந்த பொழுது ஸ்டாலின் வந்து எதிர்கட்சி தலைவராக இருந்தார். அந்நேரம் அவர் கேட்டாரு, கொரோனா சம்பந்தமா ஆலோசனை கூட்டங்கள் நடத்துறீங்க, எங்களையும் கூப்பிட வேண்டியதானே, நாங்களும் வந்து ஃபீல்டுக்கு போறோம் பார்க்குறோம் அப்படின்னதுக்கு ரொம்ப அவர் சொன்ன வார்த்தை பொறுப்பற்ற தன்மை. அவர் என்ன சொன்னாரு, எதிர்கட்சி தலைவர் என்ன டாக்டரா அவரை கூப்பிடுறதுக்குன்னாரு. அப்ப இவர் என்ன டாக்டரா?
ஆக்சுவலா நீங்க சொல்லும் போது இன்னொரு செய்தி நினைவுக்கு வருது சார். திமுக எம்எல்ஏ அன்பழகன் இறந்து போனாரு.
ஆமா, அந்த சமயத்துல
அந்த சமயத்துல அந்த பொது வேலையில இறங்குனவங்க வசந்தகுமார் காங்கிரஸ் எம்பி, அவரு இறந்து போனாரு.
ஆமா, அவர் இறந்து போனார்.
ஆக கொரோனாவால பாதிக்கப்பட்ட கூட்டணியாக அந்த கூட்டணி இருந்திருக்குது.
உண்மை உண்மை.
ஆஹ் பொதும அது மக்கள் சேவைக்கு வந்து வேலை செய்ததன் காரணமாக இன்ஃபெக்ட் ஆகி
ஆமா.
பாதிக்கப்பட்டவங்க.
ஆனா இவங்க வந்து அந்நேரம் வந்து பேசுனது வந்து பொறுப்பற்ற பேச்சு. ஒரு முதல்வராக இருந்து பேசின பேச்சு பொறுப்பற்ற பேச்சு. ஆனா இன்னைக்கு நம்ம எந்த சூழலில் இருக்கோம்? முதல்வர் என்ன பிரதம மந்திரியில இப்போ பொசிஷன்ல உட்காந்துக்கிட்டு இருக்கவங்களே பொறுப்பற்ற பேச்சு தான் பேசுறாங்க. போன தேர்தல் சமயத்துல அவங்க என்ன செஞ்சாங்கன்னு பார்த்தோம். மத துவேஷத்தை வளர்க்க ஓப்பனா கொஞ்சம் கூட தயக்கம் இல்லாமல் பேசினாங்க. தேர்தல் கமிஷன் வந்து கைப்பொம்மையாக வச்சிருக்கோங்கிற தைரியத்துல பேசினாங்க. இதெல்லாம் வந்து தேர்தல் கமிஷன் வந்து கடுமையான நடவடிக்கைகள் எடுத்திருக்க வேண்டும். இதுல வந்து மிஸ்ஸஸ் காந்தி இறந்ததுக்கு அப்புறம் ஒரு இது ஒன்று போட்டிருந்தாங்க. இவங்க வந்து காங்கிரஸ் கட்சிக்காரங்க வந்து ஒரு போஸ்டர் ஒட்டியிருந்தாங்க. அந்த போஸ்டர்ல வந்து சர்தார்ஜி தலப்பாகை போட்ட ஒருத்தர் வந்து கையில ஒரு துப்பாக்கியோடு நிற்கிற மாதிரி. ஏன்னா மிஸ்ஸஸ் காந்தியை கொன்னவர் வந்து தற்செயலா வந்து அவர் சர்தார் கம்யூனிட்டி சேர்ந்தவர்.
சீக்கு.
ஆமாம், அந்த மாதிரி அவங்க வந்து ஒரு போஸ்டர் போட்டிருந்தாங்க. போஸ்டர் போட்டிருந்த உடனே நான் வந்து அடிஷனல் கலெக்டர் அங்கே இருந்தேன். பேரக்பூர் சப்டிவிஷனில் இந்த போஸ்டர் ஒட்டியிருந்தேன். பேரக்பூர் சப்டிவிஷனுக்கு இன்சார்ஜாக நான் இருந்தேன். அங்கே உள்ள எல்லா கான்ஸ்டியூன்சிக்கும் ஓவரால் சூப்பர்விஷன் நான் அப்படின்னு சொல்லி கலெக்டர் வந்து என்னை அனுப்பியிருந்தாங்க. நான் உடனடியாக வந்து சொன்னேன், இந்த போஸ்டர் வந்து உடனடியாக நீங்கள் வந்து இந்த போஸ்டர் வந்து ரிமூவ் பண்ணணும். அப்படி இல்லைன்னா உங்களுடைய கட்சி வேட்பாளர் மேலே நாங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டியிருக்கோம். உடனே அவர் காங்கிரஸும் பெரிய கட்சி அங்கே வந்து ரொம்ப பெரிய கட்சி அந்நேரம். அதுக்கப்புறம் தான் காங்கிரஸ் வந்து வலுவிழுந்தது. அந்நேரம் காங்கிரஸ் மட்டும்தான் இருந்தது. சிபிஎம்க்கு எதிர்கட்சி அவங்க மட்டும்தான் இருந்தாங்க.
இருக்குது.
அப்போ அந்த காங்கிரஸுடைய அந்த கா காங்கிரஸுடைய ஸ்போக்ஸ் பர்சனாக வர்றவர் வந்து முன்னாள் அட்வொகேட் ஜெனரல் வருவார். காங்கிரஸ் வீட்டில் அட்வொகேட் ஜெனரல். அது ஒரு பேரக்பூர் வந்து it was an urbanised place, கல்கத்தாவுக்கு ரொம்ப பக்கத்தில். அவர் வந்து என்கிட்ட வந்து ஆர்கியூ பண்றாரு, எந்த சட்டத்தின்படி நீங்க வந்து இது மாதிரி சொல்றீங்க? நான் சொன்னேன், இதுக்கு என்னங்க சட்டம் உங்களுக்கு தேவைப்படுது? நீங்க வந்து இங்க வந்து ரொம்ப கீழ்த்தரமாக மனித மிருக உணர்வுகளை மனிதர்கள்ட்ட தூண்டுவீங்க. யாரோ ஒருத்தர் வந்து சுட்டு கொன்னுட்டாரு அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஒரு கம்யூனிட்டியவே வந்து நீங்க வந்து பழி சொல்ற மாதிரி போடுவீங்க. அதை எப்படி அனுமதிக்க முடியும்? இது வந்து வன்முறையை தோன்றுறது. இந்த சோசியல் இதுல வந்து சமுதாயத்துல வன்முறையை தூண்டுறதுக்கு எதிராக அவைகளெல்லாம் குற்றங்கள்னு கருதப்படுறதுங்கிறது பழைய அட்வொகேட் ஜெனரல் உங்களுக்கு தெரியாதா? இது வந்து வன்முறை தூண்டுதுன்னு எந்த அடிப்படையில் சொல்றீங்க? நான் சொன்னேன், that is my decision, I am the magistrate. இது நீங்க கேள்வி கேட்க முடியாது. நான் am the magistrate and I am the returning officer here. This is my final order. ஒன்று எடுங்க, இல்லைன்னா சரி நான் வந்து உங்க இவரை வந்து கேண்டிடேட்டை வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டேன்னு சொன்னா எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் அந்த டிஸ்குவாலிஃபிகேஷன் யாருமே கேள்வி கேட்க முடியாது. அந்த சட்டம் உங்களுக்கு தெரியும், ஆர்பி ஆக்ட் அப்படித்தான் சொல்லுது. உடனே அவரும் சொன்னார், நீங்க வந்து ரொம்ப சட்டமீறல் பண்றீங்க அப்படின்னாரு. நான் சொன்னேன், சட்டமீறல் பண்றவங்க வந்து இன்னொருத்தர் பார்த்து சட்டமீறல் பண்றீங்கன்னு எப்படி சொல்றீங்க அப்படின்னு அவர் சிரிச்சிட்டாரு. It was a gentleman's warfare ரெண்டு பேருக்கு இடையில. அதுக்கப்புறம் அவர் சொன்னார், நான் இமீடியட்டா அதை வந்து ரிமூவ் பண்ணிடுறேங்க அப்படின்னு சொல்லிட்டு. நாம அந்த நேரத்துல அந்த ஸ்ட்ரிக்டான நடவடிக்கை எடுக்கலைன்னா அது அங்க இருந்திருக்கும். அங்க உள்ள சர்தாரிகள் அத்தனை பேருக்கும், சிக்ஸ் அத்தனை பேருக்கும் வந்து அது வந்து ஒரு இன்செக்யூரிட்டியை கிரியேட் பண்ணியிருக்கும் உண்மையில.
கரெக்ட்.
அந்த மாதிரி நம்ம அனுமதிக்க முடியாது. ஆனா இந்த நாட்டுடைய பிரதம மந்திரி உங்கள்கிட்ட ரெண்டு மாடு இருந்துச்சுன்னா ஒரு மாட்டை தூக்கி வெளிநாட்டுல இருந்து இங்க ஓடி வந்தாங்களா அவனுக்கு கொடுத்துருவாங்கன்னு பேசினார். எவ்வளவு கீழ்த்தரமான பேச்சு. யாரெல்லாம் இந்த பிரதம மந்திரி இருந்திருக்காங்க அந்த இடத்துல உட்காந்துருக்கீங்க.
பட் அந்த பீரியட்ல எண்பத்தி நாலுல சீக்கியர் வழிபாட்டு தலங்கள் எல்லாவற்றுக்கும் போய் ஒரு நம்பிக்கையூட்டும் எக்ஸசைஸ் ஏதோ சீஃப் மினிஸ்டரே பண்ணாருன்னு இப்போ படிச்ச ஞாபகம் இருக்கு சார். அந்த மாதிரி இதெல்லாம்.
ஆமாங்க, அங்க வந்து ரொம்ப ரொம்ப தெளிவா இருந்தாங்க கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர்கள் வந்து. ஒரு அதான் கேட்கறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அன்னைக்கு வந்து மிஸ்ஸஸ் காந்தி இறந்த அன்னைக்கு இதுல பேரக்பூர் சப்டிவிஷன்ல வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷன் ஒன்று இருக்கு. அந்த போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துல நான் வந்து கேள்விப்படுறேன், ஒரு மாப் வந்து ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பேர் கொண்ட மாப் வந்து அங்க வந்து ச இவங்க வந்து சிக்ஸ் வந்து இந்த இதுல வந்து அனிமல் ஹஸ்பண்டரி ரொம்ப நல்லா பண்ணும். முந்நூறு மாடு நானூறு மாடு வச்சு பால் வியாபாரம் பண்ணுவாங்க. அப்போ அவங்களை எதிர்த்து அடிக்கிறதுக்குன்னு சொல்லி ரெடியா இருக்காங்கன்னு கேள்விப்பட்ட உடனே அங்க வந்து சோயன் முகர்ஜின்னு என்னுடைய அடிஷனல் எஸ்பி இருந்தார். வெரி கம்பீட்டன்ட் ஆஃபீஸர் சோயன் வந்து. அப்போ நானும் சோயனும் அந்த இடத்துக்கு போனோம். போய் நான் வந்து பார்த்தா நாலு கான்ஸ்டபிள் இருக்காங்க அங்கே, நாலு கான்ஸ்டபிளோ ஆறு கான்ஸ்டபிளோ. நான் பப்ளிக் அட்ரஸ் சிஸ்டத்தை வாங்கி சொன்னேன், யாராவது சீக்கியர்கள் மேல தாக்குதல் நடத்துறதுக்கு புறப்பட்டாங்கன்னா ஷூட் தம் அட் சைட், உடனடியாக சுட்டு கொன்றுங்க, இது மேஜிஸ்ட்ரேட்டுடைய ஆர்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃப் பண்ணிட்டேன். உடனே கான்ஸ்டபிள்கிட்ட போய் கேட்டேன், என்ன சொன்னது கேட்டதான்னு. விடமாட்டவங்க சொல்லிட்டீங்கல்ல சுட்டுறோன்னாரு. ஆறு பேர் நீங்கள் என்னைய சுட முடியும்? அவன் உங்களை ஓவர் பவர் பண்ணி எவ்வளோ நேரம் ஆகும்? அடிஷனல் எஸ்பி வயர்லெஸ்ல மெசேஜ் கொடுத்துருக்கிறாரு, சீக்கிரம் ஃபோர்ஸ் வரும், அது வரைக்கும் அவங்களை பயமுறுத்துறதுக்காக இப்படி சொல்லியிருக்கேன், நீங்கள் மட்டும் ஏதாவது துப்பாக்கி ஷூட்டை நடத்திடாதீங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு தான் ஆபத்தா போயிடும். ஒரு சாதுரியமாக தான் அந்த நிலைமையை வந்து கண்ட்ரோல் பண்ண வேண்டியதாக இருக்கு. அடுத்தது வந்து எனக்கு இன்ஃபர்மேஷன் வருது, பாராசாத்தினுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் அங்கே போட்டு அடிஷனல் கலெக்டர் அங்கே அனுப்புங்க, அங்கே வந்து சில பேருக்கு வந்து ஆபத்து இருக்கு அப்படின்னு. அங்கே போய் பார்த்தா போலீஸ் ஸ்டேஷன்ல அந்த போலீஸ், அதாவதுங்க மேலே உள்ளவங்க ஆர்டர் கொடுத்துட்டா எல்லாம் சரியா நடக்கும். அந்த இன்ஸ்பெக்டர் இன்சார்ஜ் வந்து சர்தார்ஜி அத்தனை இந்த டாபால சர்தார்ஜி இருப்பாங்க, இந்த மாதிரி ஆளுங்க அத்தனை வரையும் நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாங்க, நாங்கள் உங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லி போனா அங்கே ஒரு இவர் ஒருத்தர் ரொம்ப பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப கண்ணியமான ஒரு மனிதராக இருக்கார். நான் அவர்கிட்ட போய் நான் வந்து கேட்டேன், நீங்கள் எங்கேருந்து வரீங்க? நான் ரோட்டில் வந்துகிட்டு இருந்தேன், என்னை வந்து இங்கே வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து இருங்கன்னு சொல்லிட்டாங்க. பட் ஓகே, என்னுடைய பாதுகாப்பு தான் சொன்னாங்க. நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்டேன். I'm retired colonel, nineteen seventy one I shed blood for this country. என்னங்க சொல்றதுக்கு? இந்த மாதிரிப்பட்டவங்க மேலேயும் வந்து தாக்குதல் நடந்து நடந்திருந்தா அங்கே எந்த ஜனநாயகம் இருந்திருக்கும்? நான் உடனே அவர் சொன்னேன், வீட்டுக்கு வர முடியுமா, என் கூட வர முடியுமா? வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் we had some tea, கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் கெஸ்ட் ஹவுஸில் வந்து அரேஞ்ச் பண்ணுறதுனா பண்ணித்தர்றேன், நாளை காலையில் நீங்கள் கிளம்பலாம், அதுக்கு முன்னாடி கிளம்ப வேண்டாம்.
உடனே அவர் வந்து பரவாயில்லைங்க, நாட்டு பாதுகாப்பாக என்னென்னமோ செஞ்சோம், எங்க பாதுகாப்புக்காக இப்போ நாடு செய்யுது, சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு போனார். There was bitterness in his voice. யாரோ ரெண்டு பேர் தப்பு பண்ணாங்க, தவறுகள் நடந்தது. மிஸ்ஸஸ் காந்தி என்ன எழுதுனாங்கன்னு பல பேருக்கு தெரியாது. அவங்ககிட்ட வந்து சொன்னாங்க, நீங்க வந்து இவ இதுல வந்து சர்தார்ஜி எல்லாம் உங்களுடைய பர்சனல் செக்யூரிட்டியில இருந்து எடுத்துருங்க அப்படின்னு அவங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணாங்க ஐபி வந்து. உடனே இவங்க வந்து கேட்குறாங்க, then you call it a democracy of all communities. ஃபைல்ல முடியாதுன்ட்டாங்க. சர்தார்ஜி செக்யூரிட்டியா இருந்தா இருப்பாரு, அவரை நான் நீக்கிறதுங்கிறது வந்து இந்த நாட்டுல என் நாட்டு மக்கள் மேல எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு நான் சொல்ற மாதிரி இருக்கு, அது முடியாதுன்னு சொன்னாங்க. அப்படிப்பட்டவங்களா இருந்தாங்க அந்த காலத்துல. இந்த மத உணர்வுகளை தூண்டி விடுறவங்களாகோ அதன் மூலம் பலனடைகிறவங்களோ அவங்க கண்டிப்பா இல்லை, இருக்கக்கூடாது. India வந்து எல்லாருக்கும் சொந்தமான நாடு. ஆனா இன்னைக்கு இவங்க வந்து கண்ணியம் இல்லாத பேச்சுக்கள், எடப்பாடி வந்து பேசுற பேச்சுக்கள் வந்து ஒரு துப்பாக்கி பிறகு நடந்தா உடனே துப்பாக்கி கலாச்சாரம் வந்துருச்சுன்னு சொல்லி பேசுறது, இதெல்லாம் வந்து மக்கள் மத்தியில வந்துங்க தேவையற்ற அச்சத்தையும் கிளப்பும். ஒரு எதிர்கட்சி தலைவராக இருக்கிற சொல்றேன்னா அப்ப நிறைய துப்பாக்கியோடு முந்நூறு பேர் இருக்காங்களோ, ஐநூறு பேர் இருக்காங்களோ அப்படிங்கிற ஒரு அச்சத்தை கிளப்பும். பொறுப்போட பேசணும், that's very important.
அதான் முதலமைச்சர் அந்த விஷயத்தை குறிப்பிட்டு பேசியிருக்கிறாரு சார். அவதூறு செய்யும் AIADMK, ஓர வஞ்சனையோடு செயல்படுகின்ற பாரதிய ஜனதா கட்சி, அடாவடியான ஆளுநர், இவங்க எல்லாரையும் நாங்க எதிர்கொள்வோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த ஓர வஞ்சனை அப்படிங்கிறது எந்தெந்த ஏரியால எல்லாம் இருக்குன்னு ஒரு தடவை அதையும் பார்த்துடலாம் சார். ஓர வஞ்சனையாக இருக்குதுன்னா இந்த கல்வி நிதி அப்படி அந்த மாதிரி விஷயங்கள் தவிர இன்னும் என்னென்ன வகையில பாஜக Tamilnadu க்கு எதிராக செயல்படுகிறது, Tamil பண்பாட்டுக்கு எதிராக செயல்படுகிறது, வேறொரு பண்பாட்டை இங்கு ஆதிக்கம் செலுத்துறதுக்கான முயற்சிகளாக அரசு என்ன செய்கிறது அப்படின்னு பல்வேறு கேள்விகள் அந்த ஒற்றை சொல்லுக்கு உள்ள இருக்கிற மாதிரி தெரியுது. நீங்க எப்படி பாக்குறீங்க சார் அதை?
ஆமா, ஏன்னா பாஜக திமுகவை எதிர்த்து அரசியல் செய்யவில்லை, அவர்கள் Tamil பண்பாட்டை எதிர்த்து, Tamil மக்களை எதிர்த்து அரசியல் செய்கிறார்கள். இதுதான் முக்கியமான கேள்வி. இதை Tamil மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். இப்ப இவங்க வந்து கல்விக்கு வந்து நாங்க வந்து நிதி கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றது, ரைட் டு எஜுகேஷன்ல வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கு, சென்டர் ஸ்டேட்டு ரெண்டுமே ஷேர் பண்ணிக்கும், ஏழை மாணவர்களை வந்து நல்ல ஸ்கூல்ல அட்மிட் பண்ணும்போதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கு நாலு வருஷமா இவங்க நிதி கொடுக்கல. நிதி கொடுக்கலன்னா அவர் வந்து என்ன சொல்றாரு, ஜட்ஜி வந்து என்ன சொல்றாரு, நிதி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அடுத்து இவங்களை பார்த்து சரி அதுக்காக நீங்க நிப்பாட்டிடுறீங்க, சட்டியில இருந்தா தானே அகப்பையில் வரும், எத்தனை நாள் தான் இது மாதிரி பண்றது, மெட்ரோவுக்கு பணம் கொடுக்க மாட்டாங்க, அப்புறம் போய் மெட்ரோவை நீங்களே எடுத்துங்கன்னு சொல்லணும், இல்லைன்னா கொடுக்க மாட்டாங்க. அதான் நடந்தது. அடுத்து வந்து இந்த கல்விக்கு வந்து இது மாதிரி கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. அதுக்கு உடனடியாக வந்து நம்ம நீதிமன்றத்துக்கு போகணும். நீதிமன்றம் இப்படி போச்சுன்னா சரி, செக்ரட்டேரியட்லேயே ஒரு பிரான்ச் ஆஃபீஸ் வச்சுக்க வேண்டியதான் மெட்ராஸ் இது ஹைகோர்ட்டுக்கு. ஏன்னா அப்போதைக்கு அப்போது டக்கு டக்குன்னு பேப்பர் தூக்கி கொடுத்துக்கிட்டே இருக்கணும் போல. என்ன இது விந்தை?
இவ காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தது, எதிர்கட்சிக்காரங்களுடைய இவங்களுக்கு வந்து நிதி நிதி கொடுக்கறது வந்து அந்நேரம் இந்த மாதிரி முதல்ல இதெல்லாம் வந்து பொலிட்டிக்கல் லெவலில் போகவே போகாது. ஒரு சென்ட்ரலி ஸ்பான்சர்ட் ஸ்கீம்னா அந்த ஸ்கீம் இப்படி இருக்கு, அந்த ஸ்கீம்ல இப்படி வந்து பணங்கள் வந்து பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும்னு சொல்லிட்டா எந்த எந்த கண்டிஷன்லாம் நம்ம போட்டிருக்கோமோ அந்த கண்டிஷனை ஃபுல்ஃபில் பண்ணிட்டாங்கன்னா உடனடியாக வந்து பணம் வந்து அவங்களுக்கு அனுப்பிடுவோம். அப்படித்தான் இருந்தது. இதெல்லாம் வந்து ஜாயின்ட் செக்ரட்டரி ஃபர்ஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட் அனுப்பும்போது ஜாயின்ட் செக்ரட்டரிட்ட ஃபைல் அனுப்புவோம். செகண்ட் இன்ஸ்டால்மெண்ட் ஸ்பெஷல் சென்ட்ரல் அசிஸ்டன்ஸ்னு ஒன்று இருக்கு, ஷெட்யூல் காஸ்ட் டெவலப்மெண்ட்டுக்குன்னு சொல்லிட்டு அந்த பணம் வந்து நான் நேரம் வந்து ஆயிரம் கோடி ரூபாய்க்கு பக்கத்தில் பல்வேறு மாநிலங்களுக்கு ஒரு ப்ரொப்போர்ஷன் இருந்தது. அது கொடுக்கறதுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஃபர்ஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட் கொடுக்கும்போது ஜாயின்ட் செக்ரட்டரி கொடுத்து கையெழுத்து வாங்குவோம், அவர் வரைக்கும் போகும். செகண்ட் இன்ஸ்டால்மெண்ட் அனுப்பும்போது அதுக்கு என்னன்னா ஃபர்ஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட் அனுப்பல ஃபிஃப்டி பர்சன்டாவது அவங்க வந்து யூட்டிலைஸ் பண்ணியிருக்கணும். அந்த யூட்டிலைஸ் எக்ஸ்பெண்டிச்சர் ரிப்போர்ட் கொடுத்தா போதும். ஏன்னா அதுக்குள்ள உங்களுக்கு யூட்டிலைசேஷன் எல்லாம் டிஸ்ட்ரிக்ட் வரைக்கும் போய் கலெக்ட் பண்றது கஷ்டமா இருக்கும். அந்த எக்ஸ்பெண்டிச்சர் ரிப்போர்ட் வந்த உடனேயே second instalment we are eligible to send, ரெண்டாவது இன்ஸ்டால்மெண்ட். இதுக்கு நாங்கள் ஜாயின்ட் செக்ரட்டரி வரைக்கும் போனதில்லை. நான் டெப்டி செக்ரட்டரியாக இருந்தேன், டைரக்டராக இருந்திருக்கேன், நானே வந்து ஃபண்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி வந்து இந்த ஃபண்ட்ஸ் எல்லாம் சரியா பயன்படுத்தப்படவில்லை அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருந்ததுன்னா இவங்க வந்து சென்ட்ரல் மினிஸ்டர் வந்து கடிதம் எழுதுவார். அந்த கடிதத்தில் வந்து இவர் சீதாராம் கேசரி ரொம்ப கெட்டிக்காரரு. அந்த கடிதத்தில் வந்து அவருக்கு ரொம்ப பிடித்தமான சில மாநில முதல்வர்களுக்கெல்லாம் எதிராக அந்த கடிதம் இருந்தது. முலாயம் சிங் யாதவ், ஜெயலலிதா இவங்களுக்கெல்லாம் எதிராக. அவர் தங்கபாலுவை கையெழுத்து போட்டு விட்டுட்டு ஒதுங்கிட்டார். தங்கபாலு கையெழுத்து போட்டார், நான் தான் டிராஃப்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் தங்கபாலு என்கிட்ட கேட்கிறாரு, என்ன மாட்டி விடுறீங்களா அப்படின்னாரு. சார் நீங்க கையெழுத்து போட்டு தானே தீரணும், அவங்க சரியா வந்து பணத்தை வந்து பயன்படுத்தலைன்னா அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? பயன்படுத்தாத மாநிலங்கள் அத்தனை பேருக்கும் சொல்லியிருக்கோம். ஆனா ஒண்ணு சொல்றேன், Tamilnadu ல வந்து அந்த அம்மா கொடுக்குற அடியில அடுத்த மூணு மாசத்துல எல்லா ஃபண்டும் யூட்டிலைஸ் தான் வரும். Because I know about that lady, anti எஸ்சிங்கிற ஒரு இமேஜ் எனக்கு வர்றது அவங்க விரும்பவே மாட்டாங்க. அப்ப இதுக்கெல்லாம் அந்த கடிதம் எழுத வேண்டியது தேவைதான். இந்த அளவுக்கு ஃப்ரீடம் வந்து பியூரோக்ரஸிக்கு இருந்தது. யார் எங்களை ஏற்று நீ அந்த மாதிரி சொல்லி எழுதுன என்ன தங்கபாலுக்கெல்லாம் தனிப்பட்ட முறையில வந்து என்கிட்ட வந்து ரொம்ப வருத்தப்பட்டிருக்க முடியுமே. ஏன்னா அவங்க வந்து ஜெயலலிதா கூட கூட்டணி வைக்கணும்னு சொல்லி ஆரம்பத்திலிருந்தே பாடுபட்டு இருக்கிறது திரு தங்கபாலு தான். அந்த நேரத்துல மூப்பனார் வந்து பார்ட்டி விட்டு போயிட்டாரு, அது பிடிக்காம. ஆனா தங்கபாலு சொன்னதுனால அந்த கூட்டணி அமைஞ்சது. ஆனா என்ன, காங்கிரஸுடைய தொண்ணூறு பர்சன்ட் மூப்பனார் பின்னாடி போனதுனால அந்த கூட்டணியினால ஜெயலலிதாவுக்கு பெரிய பிரயோஜனம் இல்லாம போயிடுச்சு. அது வேற விஷயம். ஆனா அந்த மாதிரி நிலைமையிலையும் தங்கபாலு வந்து சட்டப்படி எழுத வேண்டிய ஒரு கடிதத்துக்கு எங்கிட்ட வந்து எந்த அப்ஜெக்ஷன் சொல்லலை. சரியா அவங்க சரியா யூட்டிலைஸ் பண்ணலாம், லெட்டர் போடுங்க, நம்ம என்ன பண்றது. இத்தனைக்கும் லெட்டர் ரொம்ப ஜென்டலா தான். ஒரு மினிஸ்டருக்கு எழுதும்போது, சீஃப் மினிஸ்டருக்கு எழுதும் போதெல்லாம் வந்து ரொம்ப கண்ணியமான மொழியை தான், லாங்குவேஜ் தான் நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம். It will be highly appreciated if chief minister gives her his her kind attention to the issue. இந்த மாதிரி தான் எழுதுவோம். அதையே கூட ஜெயலலிதா வந்து ரொம்ப அப்ஜெக்ட் பண்ணாங்க.
அது ஒன்றிய அரசு பாராட்டியது எங்களை அப்படின்னு மாநிலங்கள்ல இருந்து சொல்ல மாட்டாங்களா சார்?
இப்ப போய் சைப்ரஸ்ல போய் சைப்ரஸ்ல போய் இந்த India மூன்றாவது எக்கானமியா வரப்போகுது.
ஏன்னா
இது BJP வந்ததுனால இல்லைங்க, அது வரிசையா இதெல்லாம் ஓவர் நைட்ல நடக்கிறது இல்ல. இது எழுபது வருஷமா நடந்ததனுடைய ரிசல்ட். இன்னைக்கு வந்து நாங்க தான் பண்ணோம், நாங்க தான் பண்ணோம்னா, இன்னொன்னு மூன்றாவது பொருளாதாரமா மாறிக்கிட்டு இருக்க நீங்க ஏன் எண்பது கோடி பேருக்கு அஞ்சு கிலோ ஃபுட் கிரெயின் கொடுக்குற நிலைமையில நாட்டை வச்சிருக்கீங்க? அப்போ உங்களுடைய பொருளாதார பலம் எல்லாம் சில பேர் கையில தானே இருக்கு, அங்கதானே பிரச்சனையே இருக்கு. அந்த காலத்துல பாரதிதாசன் சொன்னார்ல, அதிகரித்த தொகை தொகையாய் செல்வம் எல்லாம் அடுக்கடுக்காய் சிலரிடம் போய் ஏறிக்கொண்டு சதுராடு தேவர் அடியாள் போல் ஆடிற்று தரித்திரரோ புழு போல துடிக்கின்றார்கள், இது இந்நாள் நிலை என்றான் உலகப்பன் தான்னு அறுபது வருஷத்துக்கு முன்னாடி பாடினாரு. இன்னைக்கும் அதே மாதிரி தான் இருக்கு, வேற வழியே இல்லாம.
வழியே இல்லாம அதைத்தான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறாங்க சார். நீங்க வந்து முதல் ஒரு சதவீதம் பொருளாதார வலிமை உள்ளவர்கள் அவங்க கையில இருக்கக்கூடிய சொத்துக்களை எல்லாம் நீங்க கழிச்சிட்டீங்கன்னா மீதி இருக்கிறது வச்சு நீங்க பெர் கேபிட்டா இன்கம் போட்டீங்கன்னா என்ன வரும்? அதுல அதுக்கப்புறம் ஒரு பிப்டீன் பர்சன்ட் அல்லது டுவெண்ட்டி பர்சன்ட் கழிச்சிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் மீதி இருக்கிற அந்த எண்பது கோடி பேருக்கு பெர் கேபிட்டா இன்கம்ங்கிறது என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த அது அந்த கிளைம்ல இருக்கக்கூடிய போலித்தன்மை அம்பலமாகி போகுது.
ரொம்ப கீழ்த்தனமா இருக்கு. ஆமா ஆமா
நான்காவது பொருளாதாரம் மூன்றாவது பொருளாதாரமாக வளரப்போகுது அப்படின்னு சொல்றதுல இருக்கக்கூடிய ஹாலோனஸ், உள்ளீடற்ற தன்மை வந்து வெளிப்பட்டு விடுகிறது.
ம். ஆமா. பிரதம மந்திரி வீடு வழங்கும் திட்டத்துல வந்து அவங்க கொடுக்கறது கம்மியான பணம், மிகுந்த பணத்தை கொடுக்கறது மாநில அரசுகளும் பயனாளிகளும். அதுவும் கேரளா, Tamilnadu போன்ற மாநில அரசுகள் பயனாளிகள்கிட்ட நாங்களே உங்க பணத்தையும் சேர்த்து கொடுக்குறோம்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ இவ்வளவு பணம் அந்த பேர்டன் எடுத்துக்கிறாங்க. ஆனா இவர் வந்து மேடைக்கு மேடை போய் என்ன சொல்றாரு, நான்கு கோடி ஏழைகளை நான் லட்சாதிபதிகளாக்கி இருக்கிறேன், வீடு கொடுத்துட்டேன். கூச்ச நாச்சம் இல்லாம பேசுறாங்க.
பல கோடீஸ்வரர்களும் கூட லட்சாதிபதிகளா இருக்கலாம், தெரியல, அது
ஆமா ஆமா. சில கோடீஸ்வரர்கள் பன்னாட்டு கோடீஸ்வரர்களை விட பெரிய கோடீஸ்வரர்களாக ஆகியிருக்கிறார்கள்.
ஆகியிருக்கிறார்கள். அது எல்லாமே நீங்க பாரதிதாசன் பாட்டாக உலக பண்பாட்டை சொன்னீங்களே, அதுக்குள்ள இருக்குது கோட்பாடு, அதுக்குள்ள இருக்கு.
இருக்கு. ஆமா,
ஓகே சார், நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி, வணக்கம் சார்.
கண்டிப்பா. வணக்கம், வணக்கம்.